திருமுறை சைவத்தில் பெண்களின் பங்களிப்பு என்ற தலைப்பில் குறிப்பிட்ட நான்கு பெண்மணிகளின் சிறப்பை பற்றி மகளிர் தினம் கொண்டாடும் இந்த நிகழ்வில் நம் நேயர்களுக்கு விளக்கிச் சொல்கிறார் சைவ நெறி காவலன், அண்ணாமலை பித்தன், சிவன் அடிமை, பல்லவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் திருமுறை எழுதுமறை இயக்க ஒருங்கிணைப்பாளரும் மத்திய திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினருமான சிவதிரு சக்திவேல் ஐயா அவர்கள்.
சிவாய நம. அன்பர்களுக்கு முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அத்துணை மகளிருக்கும் எங்களுடைய மனமார்ந்த உளம் கனிந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு இடப்பட்ட தலைப்பு திருமுறையில் சைவத்தில் பெண்களின் பங்களிப்பு. திருமுறையில் குறிப்பாக மூன்று பெண்கள் இருக்கிறார்கள். ஒன்று காரைக்கால் அம்மையார், மற்றொருவர் மங்கையர் திலகம் மங்கையர்க்கரசி அம்மையார், மூன்றாம் நபராக இருப்பவர் இசை ஞானியார். நான்காவதாக நாம் இந்த நல்ல நேரத்திலே சிந்திக்க இருப்பது அருள்மொழி என்கின்ற அம்மணி அம்மாள். நாம் வணங்கும் நம்முடைய பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன் தமிழகத்திலே பேரொளி பிழம்பாக இருக்கக்கூடிய பஞ்சபூத தலத்திலே நெருப்பு தலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையிலே தன்னுடைய இடபாகத்தையே முழுமையாக சரிபாதியாக பிரித்து கொடுத்தவர் நம்முடைய பெருமாள். வலபாகம் ஆண்களுக்குரிய பாகம், இடபாகம் இருதயம் இருக்கக்கூடிய இடபாகம் பெண்களுக்குரிய பாகம். அதனால்தான் இதயத்திலே எப்போது எல்லாருக்கும் கனிவு இருக்கு. கேட்டவுடன் கொடுப்பது ஆண்களின் இயல்பு, கேளாமலே கொடுப்பது தாய்மையின் சிறப்பு. அந்த தாய்மையும் பெண்மையை போற்றும் விதமாக இந்த நல்ல நேரத்திலே அத்துணை பெண்களின் திருவடி தாமரைகளையும் வணங்கி, நம்ம இல்லங்களில் இருக்கக்கூடிய பெண்களை மட்டுமல்லாமல் மனையாளை தவிர மற்றமுள்ள அனைத்து பெண்களையும் தாயாகவும் சகோதரியாகவும் குழந்தைகளாகவும் பார்க்கக்கூடியது நம்முடைய சைவ பண்பு. ஆகவே தான் தன்னுடைய தங்கைக்காக ராமரின் மனைவியாக இருக்கக்கூடிய சீதையை கவர்ந்த ராவணன் அந்த சீதா பிராட்டியின் மேல் தன் விரல் படக்கூடாது என்கின்ற காரணத்தினால் அந்த அவள் நின்ற இடத்தையே பெயர்த்தெடுத்து சென்றான். அப்படிப்பட்ட பண்பாளர்களும் பெண்களை போற்றக்கூடியவர்களும் வாழ்ந்த இந்த புண்ணிய பாரத பூமியில் திருமுறையில் வரக்கூடிய பெண்களை பற்றி காண்போம் வாருங்கள்.
நாம் இரண்டாவதாக காணக்கூடிய அம்மை மங்கையர்க்கு அரசி, மங்கையர் குல திலகம் என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையார். இவர் சோழ குல உலகத்தின் சிவக்கொழுந்து. அவர்கள் சோழ குலத்தின் இளவரசியாக திகழ்ந்தவர்கள். அன்றைய காலகட்டங்களில் சோழ நாடிற்கும் பாண்டிய நாடிற்கும் எப்பொழுதும் சண்டை நடந்து கொண்டிருக்கும். அதனை பெருமான் கருத்தில் கொண்டு இருவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்கின்ற ஆசையினால் சோழர் குலம் எப்பொழுதும் சைவர்களுக்கு பொருத்தமாக இருந்தது. பாண்டியர் குலம் இடைச்சொற்களாக சமணர்கள் ஆதிக்கத்தின் பிடியில் இருந்தது. அந்த காலத்திலே பாண்டியனின் மனைவியாக இரு நாட்டிற்கும் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டு இளவரசி அம்மையார் மனம் உவந்து பாண்டிய நாட்டு மருமகளானார். பிறந்த இடம் சோழகுலம், புகுந்த நாடு பாண்டிய நாடு. அந்த பாண்டிய நாட்டிலே இருந்தாலும் மன்னன் சமண சமயத்தை சார்ந்திருந்தாலும் அம்மையின் மனம் சைவ சமயத்தையே சார்ந்திருந்தது. ஆறாம் நூற்றாண்டில் ஞான சம்பந்த பெருமான் சிவஞானம் பெற்று பாடல்கள் மூவாயிரம் பாடல்களை மூன்றை வயது முதல் பதினாறு வயதுக்குள்ளாக நிறைவு செய்த அந்த குழந்தைக்கு பாண்டிய நாட்டிற்கு வரவழைத்து நின்ற சீர் நெடுமாறன் என சொல்லப்படுகின்ற அந்த பாண்டிய மன்னனின் வெப்பு நோயை தீர்த்து, சூளை நோயை தீர்த்து, வலது பக்கம் சமணர்களும் இடது பக்கம் நம்முடைய சைவ சமய கொழுந்தாக சிவக்கொழுந்தாக இருக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமானும் திருநீறு பூசினார்கள். அவர்கள் மந்திரங்களை சொல்லி ஏதோதோ எண்ணெய்களை பூசினார்கள். உடல் வலது பக்கம் மன்னருக்கு மிகுந்த எரிச்சலை தந்தது. ஆகவே அவர்களை அனுப்பிவிட்டு நம்முடைய சிவக்கொழுந்தாகிய ஞானசம்பந்த பெருமான் அளித்த அந்த திருநீறு மடப்பள்ளி என சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட சாம்பலினை மந்திர சொற்களால் நிறைவேற்றி மந்திரமாவது நீரு என உலகுக்கு அறிமுகப்படுத்தி திருநீற்றினை முன்னதாகவே இருக்கின்றது. இருந்தாலும் அந்த குழந்தையின் வாயினால் அந்த திருநீற்று பிரசாதத்தினை எல்லாருக்கும் எடுத்துச் செல்கின்ற வண்ணமாக எடுத்து சென்றது மங்கையர்க்கரசி அம்மையார். ஏனென்றால் இந்த குழந்தையை பாண்டிய நாட்டிற்கு வரவழைத்ததே மங்கையர்க்கரசி அம்மையார். இப்படி மங்கையர்க்கரசி அம்மையார் மிகப்பெரிய தொண்டு செய்து சிவப்பணிகளை, அத்தனை சிவப்பணிகளையும் அவர்கள் முன்னின்று எடுத்து பாண்டிய நாடு மட்டுமல்ல, சோழ நாடு மட்டுமல்ல, தொண்டை நாடு மட்டுமல்ல, சேர நாடு மட்டுமல்ல, அனைத்து நாடுகளிலிருந்தும் சமணர்களை விரட்டி சென்ற பெருமைக்குரியவர் நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையார். இதில் என்ன விசேஷம்? இந்த மகளிர் தினத்தில் ஏன் இந்த அம்மையாரை பற்றி சொல்ல வேண்டுமெனால், புகுந்த வீட்டின் பெருமையையும் அவர்களை நிலைநிறுத்தினார்கள், பிறந்த வீட்டின் பெருமையும் அவர்கள் நிலைநிறுத்தினார்கள். ஆகவே தான் அவர்கள் மங்கையர்க்கு அரசி. மங்கையர்கள் இன்று அகில உலகத்தில் உள்ள மங்கையர்களுக்கு எல்லாம் அரசியாக விளங்கக்கூடியவர்தான் நம்முடைய மங்கையர்க்கு அரசி அம்மையார். அவர்களை இந்த மகளிர் தின நல்நாளில் போற்றுவோம், வணங்குவோம், எந்நாளும் நீள நினைந்திருப்போம்.